நீதிபதிகள் விசாரணை சட்டம். Mano Gk channel அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்களுக்கு உங்கள் குழந்தைகளுக்கு நன்மை கொடுக்கும் சேனல் இது. விடை 1968. Thank you so much.
அதிக அளவில் ஒட்டகங்கள் உள்ள நாடு எது? இந்த நல்ல சேனல் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணியே தீர வேண்டும். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கீழே உள்ள பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். கண்டிப்பாக அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும். நல்ல சேனலை வரவேறுங்க. விடை சோமாலியா. அலுவலக மொழிகள் சட்டம். அனைவரும் இந்த நல்ல சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி தான் ஆகணும், பண்ணியே தீர வேண்டும். நல்லதை வரவேறுங்க. விடை 1963. பாரத ரத்னா விருது அப்துல் கலாம் எந்த ஆண்டு? நல்ல சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு உங்கள் குழந்தைகளுக்கு நன்மை கொடுக்கும் சேனல். ஏன் நல்லதை நீங்கள் வர வைக்க மாட்டேங்கிறீங்க? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விடை 1997. பாரத ரத்னா விருது அம்பேத்கர் எந்த ஆண்டு? மற்ற சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தேவையில்லாத சேனல் அந்த ஒரு நல்ல சேனல் உங்களுக்கு அறிவு வளர்க்கக்கூடிய சேனல், இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அனைவரும். விடை 1990. பாரத ரத்னா விருது எம்ஜி ராமச்சந்திரன் எந்த ஆண்டு? நல்ல சேனல் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அனைவருக்கும் இந்த வீடியோ போய் சேரும். விடை 1988. Thank you so much. உலகின் முதல் ஓம் வடிவ கோவில் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? நல்ல நல்ல விஷயத்தை நம்ம ஷேர் பண்ணி வச்சுட்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு நல்ல சேனல். எதுவும் உங்களுக்கு வந்து தீமையை பரப்பக்கூடிய சேனல் இல்லை. இது ஒரு நல்ல சேனல். இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க அனைவரும். விடை ராஜஸ்தான். தேசிய சுற்றுச்சூழல் பொறியியல் ஆராய்ச்சி நிறுவனம் எங்கு உள்ளது? நல்ல சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்களுக்கு உங்கள் குழந்தைக்கு எந்தெந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. விடை நாக்பூர். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.